சில ஆண்டுகளுக்கு முன்பு நான் கோவாவுக்கு சென்றிருந்த பொழுது அங்கு ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அதனுடைய ஒரு அருங்காட்சியகம் இருக்கிறது. போர்த்துக்கியர் காலத்து உலக வரைபடம் ஒன்று மிக பெரிதாக அங்கு இருக்கிறது. இப்போது அதை அழித்து விட்டார்களா இல்லை இன்னும் இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த வரைபடத்தில் வங்காள விரிகுடா என்கின்ற பெயர் இல்லை. கடல் இருந்தது, பெயர் இல்லை. கடலுக்கு இருந்த பெயர் வேறு. அந்த பெயர் ஆங்கிலத்தில் சோழா லேக் என்று எழுதப்பட்டிருந்தது. சோழர்களின் ஏரி. அந்த ஏரி என்கின்ற குறியீடு போர்த்துகீசியர்கள் கடலை மேலாண்மை செய்து இந்த உலகத்தினுடைய பாதியை ஆண்டவர்கள். கடலை பற்றி அறியாதவர்கள் அல்ல. ஏரிக்கும் கடலுக்குமான வேறுபாடு போர்த்துகீசியர்கள் அறியாதது அல்ல. ஏனென்றால் அவர்கள் கடலின் மக்கள், கடலின் வீரர்கள். வங்காள விரிகுடாவை அவர்கள் எழுதி வைத்திருந்தது சோழா லேக், சோழர்களின் ஏரி என்றால் இந்த சோழ மன்னர்கள், குறிப்பாக ராஜேந்திர சோழன், கடலை, ஒரு பெரும் கடலை ஏரி போல கையாண்டிருக்கிறார். ஒரு கடலை கட்டி ஏரியைப் போல மேலாண்மை செய்து ஆளுகின்ற வல்லமை ராஜேந்திர சோழனுக்கும் சோழ பேரரசுக்கும் இருந்தது என்றால், இருபதாம் நூற்றாண்டில் அதே காட்சியை மீண்டும் களத்தில் கடலில் காட்டுகின்ற வல்லமை மிகுந்த ஒரு கடல் வலிமையை உருவாக்கிய பெரும் தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள். அந்த நீட்சி ஒரு வகையில் ஏன் தமிழர்கள் நாம் முட்டாள்கள், இழிவானவர்கள், கேவலமானவர்கள், மன்னிக்கவும் இந்த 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 சொல்லாடல்களை பயன்படுத்துவதற்காக. வரலாறு எப்போதும் தலைவர்களை தராது, காவிய நாயகர்களை தராது. காவிய நாயகர்களை வரலாறு தருகின்ற பொழுது அந்த காவிய நாயகர்களை சுவீகரித்துக் கொண்டு தங்களுக்கான ஒட்டுமொத்த இனத்திற்கான உயர்ந்த சிகரங்களை, எல்லைகளை தொட விழைகிற எத்தனிக்கிற இனம்தான் உயர்ந்த இனம். அவ்வகையில் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனும் அவருடைய பிள்ளைகளும் வென்றிருப்பார்களே ஆனால் இன்றைய புதிய இன்று மன்னார் வளைகுடாவில் ரிலையன்ஸ் அம்பானி போய் இறங்கி நின்று எண்ணெய் வளத்தை கொள்ளையடிக்க வழிவகுக்கப்பட்டிருக்கிறது அல்லவா, அது தமிழர்களினுடைய எண்ணெய் வளமாக மாறியிருக்கும். மன்னார் வளைகுடா முழுவதும் எண்ணெய் வளங்களும் ஏனைய வளங்களும் நிரம்பி கிடப்பதாக நாம் இன்று ஆய்வுகளில் பார்க்கிறோம். அது நமக்கான வளங்களாக இருந்திருக்கும், தமிழருக்கான வளங்களாக இருந்திருக்கும். இந்த பிராந்தியத்திலேயே தமிழர்கள் இந்திய பெருங்கடலை ஆண்டிருப்பார்கள். அது எவ்வளவு பெரிய மேன்மை! உலக அரங்கில் தமிழர்களுக்கு எவ்வளவு பெரிய புகழையும் வலிமையையும் ஆற்றலையும் வாய்ப்புகளையும் விரித்திருக்கும். வேலுப்பிள்ளை பிரபாகரனாலும் அவருடைய பிள்ளைகளாலும் செய்திருக்க முடியும். தமிழர்களுக்கு அப்படி ஒரு உன்னதம், உயர்வு, ஆற்றல், வலிமை வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அத்தனை பேரும் சேர்ந்து இப்படி ஒரு நரகாசுர வெறியோடு கதை முடித்தார்கள்.